கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை யோவான் 8வது அதிகாரம் 36வது வசனம். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் ஒரு காரியத்தில் அடிமைப்பட்டு கிடந்து அதிலிருந்து மீள முடியாமல் தவிக்கிற மக்கள் உண்டு. அது மது, சூதாட்டம், போதை பழக்க வழக்கங்களாக இருக்கலாம். இந்த பழக்கங்கள் நமக்குத்தான் இல்லையே என்றும் பலர் நினைக்கக்கூடும். ஆனால் இன்றைய நாட்களில் சாத்தான் மொபைல் போனுக்கு அடிமையாக, சினிமா மற்றும் டிவி சீரியலுக்கு அடிமையாக வைத்து பலரை வஞ்சித்து அவர்களுடைய நேரத்தை, சிந்தையை கர்த்தர் பக்கம் திரும்ப விடாமல் செய்து விடுகிறான். வாலிபர்கள் மொபைல் போனில் கேம் விளையாடுவதையும் பெரியவர்கள் ரம்மி போன்ற சீட்டாட்டங்களையும் விளையாடி நேரத்தை மட்டுமல்ல பணத்தையும் இழந்து சமாதானத்தையும் இழந்து தற்கொலை செய்யும் எண்ணத்திற்கு போய்விடுகிறார்கள். இன்றைக்கு இவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்றும் சொல்லுகிறார். இந்த வேதத்தில் இருந்து சத்தியத்தை அறிந்து அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றும் அவர் சொல்லுகிறார். குமாரன் இயேசு விடுதலையாக்கினால் மெய்யாகவே இது போன்ற கட்டுக்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிச்சயம் விடுதலை கிடைக்கும். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை நீங்க தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் மது, சூதாட்டம், போதை பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் அதை பாவம் என்று உணர்ந்து அந்த பாவத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெற வேண்டும் என்கிற சிந்தையை அவர்களுக்கு நீங்க கொடுங்க. அதே போல வாலிபர்கள் மொபைல் ஃபோனில் கேம் விளையாடுவது, பெரியவர்கள் அந்த ரம்மி போன்ற சீட்டாட்டங்கள் விளையாடுவது, பணத்தை இழந்து கடன் பிரச்சனைக்குள்ளே போகிற மக்கள், அவர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இவர்களை கட்டி வைத்திருக்கிற சாத்தானின் தந்திரத்திலிருந்து குமாரன் இயேசு விடுதலையாக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். வரும் நாட்களிலே அநேக சாட்சிகளை நாங்கள் கேள்விப்பட போகிறோம். அப்படி அற்புதங்கள், அடையாளங்கள் எங்கள் குடும்பத்திலும் இந்த சமூகத்திலும் நடக்கட்டும் அப்பா. குமாரன் இயேசு அவர்களை ஆசீர்வதிக்கட்டும். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.